காலத்திற்கு ஏற்றது போல் மக்களும் மாறி விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. தற்போது நவீன எந்திர காலத்திற்கு ஏற்ப மக்களும் எந்திரமாகவே மாறிவிட்டனர். ஒரு எந்திரத்திற்கு எப்படி அன்பு, பாசம், உணர்ச்சி இது எதுவுமே இல்லையோ அதே போல்தான் இப்பொழுது அனைத்து மனிதர்களுக்கும் இல்லாமல் போய்விட்டது. தான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருக்கும் எந்திரம் போல் தான் உண்டு தன் சுற்றமும் குடும்பமும் உண்டு என்ற வாழ்க்கையில் வாழ்கின்றார்கள். தற்பொழுது சுற்றத்தை பற்றி கூட கவலை இல்லை. ஏன் சிலர் குடும்பத்தை பற்றியே கவலை கொள்வதில்லை. இவ்வாறு மனிதர்கள் கட்டளையிடப்பட்ட எந்திர வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். இருந்தும் இந்த எந்திரத்தை எல்லாம் ஆளும் மனிதர்கள் சிலர் எங்கேயோ இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதோ இந்த புகைப்படத்தை பாருங்கள். முன்பு கூறியது போல் எந்திரத்தை ஆளும் மனிதர்களே இவர்களே. ஏனென்றால் இந்த நெகிழ வைக்கும் காட்சி இரக்கமில்லாதவர் மனதிலும் தாக்கம் ஏற்படுத்தும். உடல் ஊனமுற்ற இருவரில் ஒருவர் இன்னொருவருக்கு காசு போடுவது போல் அமைந்துள்ளது இக்காட்சி. அவருக்கு தன்னிடம் இல்லை என்றாலும் கீழே இருக்கும் அந்த நபருக்கு கொடுக்க காரணம் அவர் கேட்கும் பிச்சை என்ற வார்த்தைக்காகவோ அல்லது தன்னை போல் அவரும் ஊனமுற்றவர் என்பதற்காகவோ இல்லை. இன்று உலகமே ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம் உணவு. ஆம், உணவுதான். தான் கொடுத்த அந்த காசையும் சேர்த்து ஒருவேளை சாப்பிடுவார் என்று எண்ணி கொடுத்ததே அந்த நாணயமாகும். ஏனென்றால் பசி என்னும் கொடூர நோய் எப்பாடு படுத்தும் என்பதை அவரும் நன்கு உணர்வார். ஆனால் நம்மை போல் எந்திரங்களுக்கு எவ்வாறு பிற வழி தெரியும்? இல்லாத இடத்தில் மட்டும்தான் இரக்கம் என்ற ஒன்று வாழ்கின்றது. எல்லாம் இருந்தும் சிலருக்கு இரக்கம் இருப்பதில்லை. வாடிய பயிர்களை காணும் போது நானும் வாடினேன் என்றார் வள்ளலார். இங்கு பசியால் வாடியவர்களுக்கு தானம் அளித்த அந்த பெரியவரும் வள்ளலார் தானே. அதுவும் தானே தானம் கேட்கும் நிலையில் இருந்து கொண்டு கொஞ்சம் எந்திர நிலையில் இருந்து விலகி மனித நிலைக்கு வர முயலுங்கள். இதேபோல் உள்ளவர்களின் பசிப்பினியை உணர்ந்து முடிந்த உதவியை செய்யுங்கள். முழு மனிதனாய் மாறுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.